நம்ம ஃபத்தா இருக்கு இல்லையா, சிட்டி ஃப்ளோருக்கு பின்னாடி இருக்கும் இந்த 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 ஏரியா. இந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். சீரியல் பல்ப் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், கோல்டன் கலரில். இந்த கடை திறந்ததுலேருந்து முதல்ல இந்த கடை இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது நாள் நோன்பு இன்றைக்கி. இன்றைக்கி நம்ம வந்து சகார் பண்ணுறக்காண்டி நம்ம எந்திரிச்சு உட்காந்துருக்குறோம். இப்போ நம்ம என்ன சாப்பாடு வந்திருக்கு சகாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு பாருங்கள். பிரியாணி அப்படி ஜம்முன்னு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. சகாருக்கு ரெடி பண்ணது பிரியாணி. அது போக பார்த்தீங்கன்னா மட்டன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காப்புல. இது ஆம்லேட்டு, வெங்காய சம்பல். இதுதான் இன்றைக்கி நமக்கு சகார் சாப்பாடு. இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் நோன்பு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா தொழுகைக்கு போயிட்டு வருவோம். போயிட்டு வந்து இன்றைக்கி என்ன வேறு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே போகிறோம். அதாவது வெளியே போயிட்டு கொஞ்சம் ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு. அதனால் அப்படியே பஜார் வரைக்கும் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அப்படி கிளம்பியாச்சு. இப்போ நம்ம போயிட்டு இப்போ நம்ம எவ்வளோ நேரத்தில் போய் ரிட்டன் வரோம் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. மணியை பார்த்தீங்கன்னா மணி பத்து நாற்பத்தெட்டு ஆயிடுச்சு. ஓகே, ஆனால் இன்றைக்கி நான் டிராஃபிக் இருக்காதுன்னு நினச்சிட்டு தான் வெளியே வந்தேன். இங்கே டிராஃபிக் செமையாக இருக்குது. நம்ம நான் என்ன நினச்சேன், நோன்பு வச்சுருக்காங்க எல்லாத்துக்கும் எப்படி நைட் டியூட்டி தானே இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். இங்கே என்னென்னா ஃபுல்லாகவே ரசம் தான் இருக்குது ரோடு ஃபுல்லாகவே. சரி, நம்ம போயிட்டு பஜார் போயிட்டு இப்போ எவ்வளோ நேரத்தில் வாரோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த கடைக்கு தான் வந்தோம். பாருங்க, இந்த ஜவுளி கடைக்கு தான் வந்தோம். இந்த ஜவுளி கடை ஃபுல்லாக வந்துட்டு ஃபுல்லாக இன்றைக்கி அந்த ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக பார்த்தோம். நமக்கு எந்த ட்ரெஸ்ஸு பிடிக்குன்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு வழியாக நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கோம்.
चैनल का नाम दे दीजिए।
இந்த பாருங்க, இந்த ஃபேண்ட்டும் இந்த ஷர்ட்டும் காக்கி ஃபேண்ட்டு ஒயிட் ஷர்ட்டை எடுத்திருக்கோம். ஓகே, நம்ம எடுத்தாச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா பில்லும் போட்டாச்சு. பில் போட்டுட்டு நமக்கு இவர் தான் எடுத்துருந்தாப்புல. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவர் தான் எடுத்து நமக்கு ரெடி இந்த இந்த ஃபேண்ட்லாம் ரெடி அவர் தான் எடுத்து ரெடி பண்ணியிருந்தார். ஓகே, நம்ம பில்லும் போட்டோம். நம்ம அப்படி கிளம்ப வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தாப்புல வேறு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அடுத்த காம்ப்ளெக்ஸ்குள்ள வந்திருக்கிறோம். இது வந்து இதுவும் இது வந்து எப்படின்னா நம்ம ஃபத்தா இருக்கு இல்லையா, சிட்டி ஃப்ளோருக்கு பின்னாடி இருக்கும் இந்த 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 ஏரியா. இந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். பார்த்தீங்களா, ஜவுளி ஜவுளி கடைகள், அது போக இந்த கிஃப்ட் ஐட்டங்கள், சாக்லேட்டு எல்லாமே கிடைக்கும் இது உள்ளே, இந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளேயே. ஏன்னா நிறைய கடைகள் இருக்குது இங்கேயே. ஃபேன் ஷர்ட் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஜாமான்லாம் வாங்கிட்டோம் ஓரளவுக்கு. ஆனால் இப்போ வந்து ஒரு சட்டை மட்டும் பார்க்கலாம், ப்ளூ கலரில், நேவி ப்ளூவில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கடை நாங்கள் ஏற்கனவே ஒரு தடவை எடுத்தோம். அந்த கடையை தேடி அலையிறோம். எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு தெரில.
பார்ப்போம். ஏன்னா இங்கே உள்ளே தான் அந்த கடை இருந்துச்சு. அந்த கடையை பார்த்து ஏன்னா அவர் கொஞ்சம் கம்மி பண்ணி தந்தார். அதனால் அந்த கடையை தேடிட்டு இருக்கேன். அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம வாங்கினது மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம அந்த ப்ளூ கலர் டிஷர்ட் அந்த இது சட்டை பார்க்கணும்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து இருக்குது. ஆனால் ரேட்டு எல்லாமே ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருக்குது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எடுத்தது மட்டும் போதும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா நம்ம வண்டியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம வண்டியை வந்து சிட்டி ஃப்ளவர் பார்க்கிங்கில் விட்ருக்கோம். போயிட்டு வண்டியை எடுத்துகிட்டு அப்படி கிளம்ப வண்டி தான். வந்ததோட அப்படி சிட்டி ஃப்ளவருக்குள்ளேயும் போயிட்டு நம்ம என்ன தேங்காய் பார்க்கணும் அப்படின்ட்டாப்புல. அதனால் தேங்காய் பார்க்குறதுக்கு உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு உள்ளே போனாலே ஏதாவது செலவாயிரும், செலவு இழுத்துருவாப்புல. சரி பார்ப்போம். நம்ம காய்கறி செக்ஷனுக்கு வந்துட்டோம். காய்கறி செக்ஷனில் தேங்காய் எங்கே இருக்குது? தேங்காய் ஏரியாவே காணோம். இந்த ஏரியாலேயே வெங்காயம் இந்தா இருக்குது. தேங்காய் ஏரியா எவ்வளவு? மூணு தொண்ணூத்தஞ்சா? சரிதான். எல்லா இடத்துலையும் ரேட்டு ஜாஸ்தி ஆகிட்டு லூலூவில் தான் அதிகமாக இருக்குன்னு பார்த்து இங்கே வந்தால் இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்குது. மூணு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசாவும். அங்கே வந்து மூணே ஹாலா, இங்கே அதை விட ஜாஸ்தியாக இருக்குது, ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் தேங்காயும் ரொம்ப சிறுசாக இருக்குது. செட்டாக செட்டாக அதான் சிறுசாக இருக்குது.
ரோடு போவா போ.
அதனால் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தேங்காய் பார்க்க போனோம் இல்லையா, தேங்காய் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. சரி வந்ததுக்கு ஏதாவது ஒரு செலவு பண்ணணும்ல அப்படிங்கனால பார்த்தீங்கன்னா மீன் வாங்கிட்டாப்புல. இப்போ மீன் உள்ள வந்து சங்கரா மீன் வாங்கியிருக்கு. ஓகே, அதாவது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரியால்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் வீட்டில் போய் காமிக்கிட்டா அந்த இது மீனை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் வீட்டில் போய். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சு இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்ஃபுக்கு வந்து சுடிதார் பார்க்குறக்காண்டி வந்திருக்கோம். இப்போ ஒய்ஃப் வந்து சுடிதார் பார்த்துட்ருக்காப்புல. பாருங்க, சுடிதாரும் டாப்ஸும் வேணும்னு சொன்னாப்புல, அதை பார்த்துட்ருக்காப்புல. சரி எது செட் ஆகுதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பஜாருக்குலாம் போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு எனக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு ஒய்ஃபுக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டை நெருங்கிட்டு இருக்கிறோம். இப்போ வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில், ஆமாம் மணி ரெண்டு ஆகுது இப்போ. என்ன இப்போ வீட்டுக்கு போயிட்டு அடுத்தாப்புல வேறு எதுவும் வேலைகள் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நோம்பு திறக்கிறதுக்காக எல்லாமே ரெடியாகி வந்திருக்கு. இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள் நோம்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு நோம்பு கஞ்சி வந்திருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சட்னி ரெடி பண்ணி வச்சுருக்காப்புல. இது வந்து என்னது, புளித்தோயிலா? அது போக பார்த்தீங்கன்னா சம்சா, சிக்கன் சம்சா, பருப்பு வடை, பேரிச்சம்பழம், அந்த கிஸ்தா. அது போக இது வந்து வட்டலப்பம். இது வந்து இது என்னது, இது பானக்காரமாக பானக்காரம் ரெடி பண்ணியிருக்காப்புல. இது வந்து சப்ஜா விதை போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காப்புல. இதுதான் இன்றைக்கி சிறப்பு, இன்றைக்கி ஸ்பெஷல், ரெண்டாவது நாள் நோன்பு ஸ்பெஷல்.
ஓகே, ரெடி பண்ணி வந்திருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வாங்க சொல்லிடுவாங்க. நம்ம நோன்பு திறக்க வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலேஜ் போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து காஃபி வேணுமா, அதனால் இப்போ லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இப்போ நம்ம நோன்பு திறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா, அதாவது நோன்பு ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக அந்த தரவையை முடிச்சுட்டு வரோம் இல்லையா, தரவையை முடிச்சுட்டு வந்த உடனே தான் அவங்க லொக்கேஷன் அனுப்புகிறாங்க. லொக்கேஷன் அனுப்பி இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா காஃபி வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வரைக்கும் நல்ல விஷயம். என்ன சில நேரங்கள் என்ன செய்வாங்கன்னா, அந்த இசா முடிச்சுட்டு வந்து நிற்போம் பார்த்தீங்களா, இசா இல்லை மகரிப் முடிச்சுட்டு வந்து நிற்போம் பார்த்தீங்களா, மகரிப் முடிச்சுட்டு வந்து இருக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, மகரிப் முடிஞ்ச நம்ம முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருப்போம். அப்போவே கடைக்கு போக சொன்னாங்கன்னா நம்ம போய் வாங்கிட்டு வந்துடலாம். இவங்க கரெக்டாக அந்த இசா ஆரம்பிக்கும் பாருங்கள், அந்த நேரங்களில் நம்மளை வெளியே அனுப்புவாங்க. இப்போ இந்த நோம்புக்கு இப்போ இப்போ ரெண்டு மூணு நாளாக ரெண்டு நாளாக, அதாவது நேற்று இன்னைக்கு, இப்போ இந்த தரவையை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் லொக்கேஷன் அனுப்பி இந்த மாதிரி வாங்கிட்டு வாங்க அப்படிங்காங்க. இது ஒரு விஷயம், நல்ல ஒரு நல்ல ஒரு விஷயம் இது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அது போக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறது, பகல் நேரத்தில் இப்போ ஒரு ரெண்டு நாளாக வேலை இல்லை. அந்த நோம்பில் வந்து வேலை இல்லாமல் இருக்குது. என்னென்னா மேடம் வந்து உம்ரா பே பண்ணுறக்காண்டி போயிருக்காங்க. மேடம், அவங்க பெரிய பொண்ணு, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் வீடியோவில். அவங்க பெரிய பொண்ணு, அவங்க மகன், அந்த கல்யாணம் முடிஞ்சு இல்லையா, அவங்க எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னா மூணு பேரும் சேர்ந்து உம்ரா பண்ணுறக்காண்டி போயிருக்காங்க. அதனால இப்போ மேடம் இங்கே இல்லாதனால பகல் நேரங்களில், அதாவது பகல் நேரங்கள்னால் எப்போ வேலை இருக்கும்னா இந்த மத்தியானத்துக்கு மேலே, சாயந்தரம் அசருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏதாவது கடைக்கு கடைக்கு போக சொல்லுவாங்க மேடம் இருந்தாங்கன்னா. இந்த நோம்புக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க, கடையில் போய் ஏதாவது சா சாப்பாடு போட்டு வாங்கிட்டு வாங்க, இல்லை ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்புவாங்க. இப்போ மேடம் இல்லாதனால இந்த வேலைகள்லாம் இல்லாமல் இருக்குது. இப்போ மேடம் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்த அசருக்கு அப்புறம் ஏதாவது கடைக்கு கடைக்கு அனுப்புகிற மாதிரி இருப்பாங்க. இப்போ நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பேசிகிட்டே பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க காஃபி கடைக்கு அனுப்புனாங்க இல்லையா, அந்த காஃபி கடை பக்கத்தில் நம்ம வந்துட்டோம். அதாவது நம்ம எப்போ வாங்க வரோம் இல்லையா, காஃபி அட்ரஸ்ன்னு சொல்லி, அந்த காஃபி அட்ரஸ்க்கு தான் அவங்க லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். இந்த ஏரியா என்னன்னு தெரில, இப்போ வர வர இந்த ஏரியா நல்லா இதாகுது, ரஷ் ஆகுது. முதல்ல இந்த ஏரியா ஃப்ரீயாக இருக்கும். இந்த ஏரியாவில் என்ன காண்டி அந்த புதுசாக அந்த அந்த கடை திறந்து அந்த ரைட் சைடில் தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு, சீரியல் பல்ப் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், கோல்டன் கலரில். இந்த கடை திறந்ததுலேருந்து, முதல்ல இந்த கடை இல்லை, இப்போ இந்த கடை திறந்ததுலேருந்து நல்ல டிராஃபிக் ஆகுது இந்த ஏரியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காஃபி அட்ரஸ்க்கு வந்துட்டோம். நம்ம டிரைவ் த்ரூவில் நின்று வாங்கிட்டு அப்படி கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காஃபி தான் நம்ம வாங்க வந்தோம். காஃபி அட்ரஸ், இந்த காஃபி அவங்க வாங்கியாச்சு. இதை போய் கொடுப்போம். கொடுத்துட்டு வேறு எதுவும் வேலைக்கு வருதான்னு சொல்லி பார்ப்போம். நோன்பு வரப்போது நோன்பு வரப்போது நோன்பு வந்துட்டு வந்து ரெண்டு நோன்பு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து மூணாவது நோம்புக்கு நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். இப்போ ரெண்டு நோன்பு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போணுச்சு. நல்லா ஒன்றும் அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டைட்டாக ஒன்றும் வேலைகள் ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இந்த முப்பது நோம்புமே அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் நோன்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் இந்த மாதிரியே வேலைகள் போய்கிட்டு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பார்ப்போம் எப்படி அமைதின்னு தெரில. ஏன்னா இன்னும் மேடம் வந்து இன்னும் ஷாப்பிங் முடிக்கலை. இந்த மேடம் ஷாப்பிங் முடிக்கலை அப்படிங்கும்போது அப்படியே மேடம் வந்தாலுமே என்ன செய்வாங்கன்னா நைட்டு நேரங்கள் தான் கிளம்பி வெளியே வருவாங்க. நைட்லலாம் எப்படின்னா எப்படியும் நம்ம இந்த தராவை முடிச்சுட்டு வரோம் இல்லையா, தராவை முடிச்சுட்டு வந்தோடனே அவங்க கிளம்புவாங்க. கிளம்புனாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அங்கே ப இதுக்கெல்லாம் போயிட்டு ஷாப்பிங்லாம் போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆக்கிடுவாங்க. இந்த நைட்டு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஷாப்பிங் போகிறதுனால இந்த நம்ம தராவியாவுக்கு போயிட்டு வரோமா, போயிட்டு வர்றதுக்கே பார்த்திங்கன்னா ஒம்பது மணி ஒம்பது மணி ஆயிரும். அப்புறம் அதுக்கப்புறம் இவங்க ஷாப்பிங் போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னால் எப்படியும் பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணி ஆயிரும். நம்ம வந்து படுத்த மாதிரி தான் இருக்கும். திருப்பி மூணு மணி மூன்றரைக்கு நம்ம எந்திரிக்கிற மாதிரி இருக்கும் ச இது சகார் வைக்கிறதுக்கு. அதனால் தூக்கங்கள் வந்து கொஞ்சம் அந்த நேரங்களில் வந்து என்ன செய்யுன்னா தூக்கங்கள் இல்லாத அளவுக்கு அப்படியே கொஞ்சம் ரஷ்ஷாக போய்கிட்டு இருக்கும் வேலை. பேசிகிட்டே நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். நம்ம அதை போய் கொடுப்போம். கொடுத்துட்டு வேறு எதுவும் வேலைகள் வருதான்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காஃபி வாங்கிட்டு வந்து ரூமுக்கு வந்தாச்சு. உள்ளே கொண்டு போய் கொடுக்குறக்காண்டி உள்ள ஒய்ஃப் வந்து கொண்டு போயிருக்காங்க, காஃபியை கொண்டு போயிருக்காப்புல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அநேகமாக அந்த பையன் வந்து இனிமேல் ஃபோன் அடிக்க மாட்டான்னு நினைக்கிறேன். மணி பார்த்தீங்கன்னா மணி பத்தே ஹால் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே அடிக்க வாய்ப்பு இல்லை. நமக்கு வேலை முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். நம்ம நேரம் படுக்கும், நேரம் படுத்தால் தான் நமக்கு சகாருக்கு எந்திக்கிறதுக்கு நமக்கு சரியாக இருக்கும். ஏன்னா அப்புறம் லேட்டானு வச்சோம்னா சகாருக்கு எந்திரிக்க ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்புறம் அது என்ன சொல்கிறது, ஒரு டயர்டாகவே இருந்த மாதிரி இருக்கும். அதனால் இப்போ நம்ம நேரம் படுத்துடலாம். அது போக நம்ம எப்போவுமே கேட்குறது தான், நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நமக்கு அதை தெரியப்படுத்துங்க, நம்ம வந்து அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடியோவாக தான் இருக்கும். என்ன காரணம்னா நம்ம அந்த நோம்புக்கு நம்ம என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் அதை மட்டும் நான் அதை மட்டும் தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். சில வேலைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா நான் எல்லாத்தையுமே கவர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.